அனைவருக்கும் வணக்கம். இதில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா TNPSC group 2A result சம்மந்தமாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ result எப்போ வருது அப்படின்னு சொல்கிறதுக்கான இந்த வீடியோ கிடையாது. result எதுவாக இருந்தாலும் எப்போ வந்தாலும் ரீச்டு கேண்டிடேட்டாக இருந்து ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த non interview போஸ்ட்டில் வேலை கிடைக்காது, நீங்கள் ரேங்க்கில் பின்தங்கி இருக்கீங்க, mark கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து மனசை தளர விட வேண்டாம். இதுவே உங்களுக்கு ஒரு வெற்றி, ஒரு சாதனை தான். இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களே, ப்ரிலிமினரி எக்ஸாம் பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் மெயின்ஸ் பாஸ் பண்ணி அதில் வந்து நீங்கள் ரீச் கேண்டிடேட் வந்திருக்கீங்களா, இதுவே ஒரு வெற்றி தான் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இன்றைக்கி நாளைக்கு லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி சனிக்கிழமையே இந்த result வந்துருமோ அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா வந்து இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான ஒட்டுமொத்த ப்ராசஸும் ஃபைனல் result முதற்கொண்டு விட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் non interview போஸ்ட்டு கண்டிப்பாக வந்து அதை முடிச்ச உடனே நமக்கு வந்து கொடுத்துருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் லாஸ்ட் வீக் வந்து வரலை. அவங்க சொன்னபடி பார்த்தீங்கன்னா அஃபீஸில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஏப்ரல் செகண்ட் வீக்கில் கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஏப்ரல் செகண்ட் வீக்கு இன்றைக்கி வந்து பிறந்தாச்சு. இன்றைக்கி திங்கட்கிழமை வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி கூட result வரலாம். ஒரு 90% வந்து இன்றைக்கி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஈவினிங் ஒரு 5 மணி 6 மணி வேக்கில் வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம், ரைட்டா? அது மட்டும் இல்லை, ஒரு வேளை இன்றைக்கி வரலனா கூட பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வந்துடும், எப்படி இருந்தாலும் வெள்ளிக்கிழமைக்குள்ளே வந்துடும். பட் இருந்தாலும் கூட இன்றைக்கி இந்த வாரத்தில் 2 நாள் பார்த்தீங்கன்னா அரசு விடுமுறையாக இருக்குது. ஒன்று வந்து தெலுங்கு வருட பிறப்பு நாளைக்கு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் ஒர்க்கிங் டேஸ், அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரம்ஜான் பண்டிகை வருது, அதுக்கு வந்து அரசு விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாரத்தில் 2 அரசு விடுமுறை வருது. ஸோ அந்த 2 நாள் தவிர மற்ற ஒர்க்கிங் டேஸில் வந்து நம்ம ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். ஸோ கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வர்றதுனால கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி இருந்தாலும் ஒரு வெள்ளி சனிக்கிழமைக்குள்ளே நமக்கு ரிசல்ட்டை வந்து 100% வந்து கொடுத்துருவாங்க, ரைட்டா? நீங்கள் டாப் ரேங்க்கில் இருக்கீங்க, கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து போஸ்டிங் கிடைச்சிடும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் அட்வைஸ் பண்ணுறதோ ஆறுதல் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. ஸோ நீங்கள் நினச்ச டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணிட்டீங்க. இப்போ நான் இந்த வீடியோ மேக் பண்ணதுக்கான மெயின் காரணம் என்னென்னா, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, ஒரு 15,000 பேரில் ஒரு ஆளாக வந்தாச்சு, லட்சக்கணக்கான பேர் எழுதின இந்த தேர்வில் நீங்கள் ஒரு 50,000 60,000 பேரில் ஒரு ஆளாக வந்து மெயின்ஸ் எக்ஸாம் எழுதி அதில் வந்து ஒரு ரீச்டு கேண்டிடேட்டாக ஒரு 15,000 பேரில் ஒரு ஆள் வந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வெளியே வர போகிறீங்க, ரைட்டா? ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கிறதே ஒரு பெரிய சாதனை, உங்களுக்கு ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். உங்கள் நாலேஜ் வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா இந்த 15,000 பேரில் லட்சக்கணக்கான பேரில் 15,000 பேரில் ஒரு ஆளாக வந்திருக்கீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்குது. நீங்கள் நல்லா எஃபர்ட் போட்டிருக்கீங்க, நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க, ரைட்டா? நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு பலன் இந்த தேர்வில் கிடைக்கல என்றால் கூட, நீங்கள் rank வந்து பின்தங்கி இருக்கீங்க அப்படின்னா கூட நிச்சயமாக இப்போ குரூப் 1 வந்திருக்கு, நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, அதுக்கு படித்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து எஃபர்ட் போட்டிங்கன்னா பாஸ் பண்ணிடலாம். அப்படியே குரூப் 1 இல்லைனா கூட குரூப் 4 வந்திருக்கு, கண்டிப்பாக படிச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க. ஸோ ஜூனில் எக்ஸாம் இருக்குது, கண்டிப்பாக அந்த ஜூனில் எழுதக்கூடிய அந்த குரூப் 4லையாவது வந்து நீங்கள் உங்களுடைய வெற்றி இருக்கும். இந்த நாலேஜ் இவ்வளோ தூரம் வந்தவங்களுக்கு கண்டிப்பாக குரூப் 2லேயே நீங்கள் பாஸ் பண்ணி இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இப்போ குரூப் 4 கண்டிப்பாக உங்களால் வந்து வெற்றி பெற முடியும். அந்த தேர்வுலையாவது நீங்கள் வெற்றி பெற்று கண்டிப்பாக அரசு பணியில் சேருவீங்க. மனசை தளர விட வேண்டாம். result எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் என்னதான் நம்ம மோட்டிவேஷன் பண்ணாலும் என்னதான் ஆறுதல் சொன்னாலும் ஒரு நாள் 2 நாள் வந்து கஷ்டமாக தான் இருக்கும், ஃபீலிங்காக தான் இருக்கும், ரைட்டா? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கீங்க, ரீச் கேண்டிடேட்டாக வந்திருக்கீங்க, போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொந்த பந்த ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருப்பீங்க. திடீர்னு rank வந்து பின்தங்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இந்த கஷ்டம் என்பது ரொம்ப நாளைக்கு நீடிக்கக்கூடாது. நீங்கள் விரைவில் வந்து மீண்டு வரணும். 1 or 2 டேஸில் எப்படி இருந்தாலும் நீ அழுக வந்து அழுதுருங்க, ரைட்டா? யார்கிட்டயாவது பேசுனா பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 நாள் வந்து 3 நாளுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். மனிதன் அப்படின்னா சந்தோஷம் துக்கம் எல்லாமே தான் வரும். அதை வந்து அடக்கி வைக்காமல் உங்கள் ஃபீலிங்கை கொட்டிடுங்க. யார்கிட்டயாவது வந்து மனசை விட்டு பேசுங்க. அழுவதாக இருந்தால் கூட அழுதுருங்க, ரைட்டா? அழுதுட்டு ரெக்கவர் ஆகிடுங்க. 2 நாளுக்கு வந்து மறுபடியும் ஓகே, நான் அடுத்த எக்ஸாமில் கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து இதில் நான் தோத்துட்டாலும் இப்போ நான் வந்து இந்த வரக்கூடிய தேர்வுகளை வெற்றி பெற்று போஸ்டிங் வாங்கி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி மனசில் வெறி வச்சுட்டு அடுத்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதிலே வந்து நீங்கள் மூழ்கிட வேண்டாம், ரைட்டா? ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ result கண்டிப்பாக வந்து மேபி இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு 90% வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தவறும் பட்சத்தில் ஏதாவது ஒரு நாளில் இந்த வாரத்துக்குள்ளே வந்துடும். எதுவாக இருந்தாலும் மன தைரியத்தோடு வந்து உங்கள் ரிசல்ட்டை வந்து எதிர்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.